ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கமும் நன்றியும். வாழ்க வளமுடன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கலந்து பேசிக்க போகிற ஒரு சொல், ஒரு டைலாக் பார்த்துக்கலாம். இது விக்ரம் டூ படத்தில் கமல் சார் கிளைமேக்ஸ் சீனில் அவங்க டீம் வந்து அவங்க அவர்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் எல்லாமே நமக்கு சரியில்லாமல் போயிடுச்சு, இனிமே என்ன பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்வார், இந்த மாதிரி நேரத்தில் தான் வீரங்கள்லாம் சொல்கிற ஒரு வார்த்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு அவருக்கே உரிய அந்த சிறப்பான நடிப்பில் அவர் அந்த முகபாவனையோட சொல்வார். இந்த ஒரு வார்த்தை இந்த சீனுக்கு கொடுக்கப்பட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை பற்றி தான் நாம் இப்போது பேச போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம தாத்தா பாட்டிலேருந்து அம்மா அப்பாலேருந்து குடும்பம் நடத்துறதுல நிறைய இக்கட்டான சூழ்நிலையில் அவங்க இந்த சொல்லை பயன்படுத்தும்போது நாம் கேட்டிருப்போம். அது அவங்களுக்கு உரிய பாணியில் சொல்லுவாங்க பாருங்கள், பார்த்துக்கலாம்ப்பா கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கலாம், நாம் தானே பார்த்துக்கணும் அப்படின்னு இதை சொல்லுவாங்க பாருங்கள். இது அந்த படத்தில் அவரும் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வார்த்தை வந்து சாதாரணமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு கிடையாது. அது வந்து ஒரு தைரியத்தினுடைய வார்த்தை, தன்னம்பிக்கையுடைய வார்த்தை, ஆளுமை திறனுடைய வார்த்தை, சூழ்நிலைக்கேற்ப முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறமைக்கு அந்த அந்த வார்த்தை உரியது. அது அவங்களுடைய ஆளுமை திறனால தான் தலைவர்களோ, நம்ம குடும்ப தலைவர்களோ, நம்ம த பெரியவங்க எல்லாருமே அவங்களுடைய ஆளுமை திறனால தான் நிறைய திட்டங்களை போட்டிருப்பாங்க. அந்தந்த திட்டங்களை அப்படி அப்படி செயல்படுத்தினா இதில் வெற்றி கிடைக்கும், இதிலேருந்து நம்ம மீண்டு வரலாம், இதை நம்ம சரிப்படுத்திக்கலாம் அப்படின்னு அவங்க போட்டிருப்பாங்க. ஆனால் எத்தனை திட்டங்கள் போட்டு வச்சுருந்தாலும் எல்லாமே வீணாக போயிட்டா அது கடைசியாக இருக்கிற ஒரு திட்டம் பார்த்துக்கலாம். சூழ்நிலைக்கேற்ப முடிவு எடுக்கணும், அந்த சூழ்நிலைக்கேற்ப மனநிலை எல்லாமே கொண்டுக்கிட்டு வரணுன்றது தான் அந்த ஒரு அந்த பார்த்துக்கலான்ற அந்த சொல்லு. இது சாதாரணமாக எல்லோரும் எந்த திட்டமுமே போடாமல் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு போகிறவங்களுக்கான வார்த்தை கிடையாது. அப்படி போனால் என்ன ஆகும்னு நாம் சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும் அது எதில் போய் முடியும்னு. அதனால் இந்த பார்த்துக்கலாம் என்ற சொல் வந்து தைரியத்துக்குரிய வீரனுங்களுக்குரிய சொல்லாக இருக்கும்போது அது மிகப்பெரிய ஒரு சாதனையை சாதிச்சு கொடுக்கும். அவங்கள விட்டு கொடுக்காது, விட்டு கொடுக்க மாட்டாங்க எதுலேயுமே. அவங்க அதை சாதிச்சு முடிக்க தான் அதை பார்ப்பாங்க. இது நமக்கு வராது அப்படின்னு கைவிட மாட்டாங்க. நம்ம எல்லாமே போட்டு வச்சிடணும் திட்டம், ஐயோ எல்லாமே சொதப்பிக்கிச்சே, வீணாக போச்சே, இதெல்லாம் நமக்கு சரி வரலையே அப்படின்னு கைவிட்டுற மாட்டாங்க. கடைசியாக இதுலேயும் அவங்க நின்றுட்டுருப்பாங்க. ஏன்னா எல்லா சூழ்நிலையும் எல்லா நேரத்துலேயும் நாம் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே செயல்படாது, எல்லாமே நமக்கு கை கொடுக்காது. நிறைய திட்டங்கள் போட்டு சாதிக்கிறது உண்டு. ஆனால் திட்டங்கள்லாம் போட்டாலும் நம்மளோட கைவிட்டு போகக்கூடிய விஷயங்களும் உண்டு. அப்போது பார்த்துக்கலான்ற அந்த சொல், அந்த தைரியம் மிக்க சொல், ஆளுமை மிக்க சொல் அவங்களுக்குள்ளே இருந்ததுனாக்கா அவங்க எல்லாத்தையுமே பார்த்துக்குவாங்க, முடிச்சுக்குவாங்க, ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் இதை ஃபாலோ பண்ணலாமா? ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் அது நமக்கே தெரியாது. ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கலாம். ஆனால் இனிமேலும் நம்ம அதை ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணலாம். பார்த்துக்கலாமா? Thank you.